இன்றைய நாளிலே ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை யோசுவா ஏழு ஒன்று. இந்த வசனம் நமக்கு தெரியும், அதிகமாக நம்ம படிச்சிருக்கிற இல்லை ஒரு தெரிந்திருக்கிற ஒரு வசனம் தான். இதுலேருந்து இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சாபம் தீடான ஒரு காரியத்தை சிலவதை ஒருத்தன் எடுத்தான். எடுத்ததுனால இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் உண்டது. அதாவது ஒரே ஒரு மனிதன் செய்த தவறுனால முழு இஸ்ரவேல் மேலே என்ன உண்டாயிற்று? கோபம் உண்டாயிற்று. சரி, ஆண்டவருக்கு கோபம் உண்டாயிற்று. அடுத்தது இதில் முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த கோபம் உண்டானதுனால, இந்த கோபம் எழும்பினதுனால அங்கே என்ன உண்டாக்குறாருன்னா மொத்த ஜனங்களுக்கும் தோல்வியை கொடுக்குறார். இப்போ இந்த பொருள் சாபம்னு சொன்னதை யாருன்னா கர்த்தர் தான். இதை எடுக்காத, இது சாபம், இதை வந்து இங்கே கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது நல்லா கவனிங்க, எப்போவுமே நம்ம வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாத போது கூட சாபம் வரும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாத போது கூட சாபம் வரும். சாபம் அப்படின்னா என்ன? ஒரே கொள்ளை வியாதி, இதில் சிக்கியிருக்கிறோம் ஐயா, இது சாபம். இந்த இடத்துல சாபம் எப்படி மா எப்படி உங்களுக்கு காணப்பட்டதுன்னா, அவமானம் உண்டாக்கிற்று. தோல்வியை பார்க்காத இஸ்ரவேல் புத்திரர் தோல்வியை பார்க்குறாங்க, அவமானம். சில இரத்த சிந்துதல் உண்டாகுது. இப்போ சாபம் அப்படின்னா சிலர் என்ன நினைப்போம், அந்த வீட்டில் குழந்தையே இல்லை, உடனே என்ன சொல்லிடுவோம், சாபம். என்ன சாபம், என்ன பாவமோ அவன் வீட்டில் சாபமாக என்ன பண்ணுது? சில கேன்சர் வியாதி இல்லை ஏதோ ஒரு பலகீனம் வந்துருச்சு அப்படின்னா சிலர் என்ன பண்ணுறாங்க, உடனே அவங்கள கரிஞ்சு தள்ளிடுவாங்க. அப்போது இப்படி சிலவங்க இப்படி சொன்னது கூட உண்டு. இந்த வியாதி வந்ததுனால அவங்களுக்கே தோணும், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு சாபம். சில வீட்டில் ஓரளவுக்கு மிஞ்சி கடன் வந்துட்டுனா ஏதோ ஒரு சாபம். ஆனால் இங்கே சாபத்துக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹோலா எல்லாருமே தோல்வி அடைகிறாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும், எல்லாருமே தோல்வி அடைகிறாங்க. இந்த சாபத்தில் எல்லா வியாதி வந்துச்சா? கிடையாது. இந்த சாபம் அவமானத்தை கொண்டு வருது. முதுகை காட்டினார்கள், அவ்வளோ பேருக்குள்ளேயும் பயம். அந்த வசனம் எப்படி போட்டிருக்கு பாருங்க, அஞ்சாவது வசனத்தை படிங்க. ஆயி ம ஆயின் மனுஷர்கள் அவர்கள் ஏறக்குறைய முப்பத்தாறு பேரை வெட்டி போட்டார்கள். பட்டண வாசல் வெளியே துவங்கி செபரியா மட்டும் அவர்களை துரத்தி மலையில் இருக்கிற அவர்கள் மலை மலையிறக்கத்திலே அவர்களை வெட்டினார்கள். ஜனங்களின் இருதயம் கரைந்து தண்ணீர் போல் ஆயிற்று, தண்ணீரை போல் ஆயிற்று. அப்ப கவனிச்சு பாருங்க, முப்பத்தாறு பேர் மரணம்.
சாபம் எப்படி இருக்கு? இது இது இப்போ நம்ம நம்ம பார்க்குற சிலருக்கு உண்மையிலேயே சிலருக்கு சில பலகீனத்தை ஆண்டவரே அனுமதிச்சிருக்கலாம். சில வேளைகள்ல சில பலகீனம் இயல்பா வந்திருக்கலாம். ஆனா சில கடன் ஞான குறைவுல ஏதோ ஒரு காரியத்துல நடந்திருக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்த சாபம்லாம் எப்படி இருக்குன்னா அவமானம் உண்டாக்கப்பட்டது. அவமானம் யாருக்கிட்ட அவமானம்னா நண்பர்கள்ட்டையோ பழகினவர்கள்ட்டையோ இல்லை. இன்னைக்கு சில ஆளுக்கு ஒரு ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா யாருக்கு முன்னால போய் நிற்கிறதுக்கு யோசிப்பாங்க? எதிரிக்கு முன்பெல்லாம் இல்லை, சக உறவினர்கள் சக மனிதர்கள். நான் முன்னால் நிறைய இருந்துச்சு, இப்போ ஒண்ணுமே இல்லை, அங்கே போய் என்ன நிற்கிறது அப்படிதானே நமக்கு தோணும். ஆனா இவங்க இவங்களுடைய சாபத்துக்கு எதிரிகிட்ட தான் என்ன பண்ணாங்க, முதுகை காட்டி ஓடி வந்தார்கள். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு சாபங்கும் பொழுது நல்லா கவனிக்கணும், கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் எழும்புது. சாபங்கும் பொழுது மொத அடையாளம் கர்த்தருடைய கோபம் எழும்புது ஒண்ணு. அடுத்தது சாபத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அங்க சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் நீ என்ன பண்ணாத, எடுக்காத. அப்போ ஒரு ரூல்ஸை மீறும் பொழுதே சாபம் உண்டாயிரும். ஒரு ரூல்ஸை மீறும் பொழுதே இன்னைக்கு நம்ம நிறைய தேவைகள், நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய நன்மைகளுக்காக காத்திருக்கிறோம். எவ்வளவு வேலையில ரூல்ஸை கடைபிடிக்கிறோம். ஆண்டவர் இதை செய்யாத, இதை செய், இந்த காரியத்தை வேண்டாம், இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது எந்த ரூல்ஸையுமே என்ன பண்றதில்ல, கடைபிடிக்கிறது இல்லை. அப்போ கடைபிடிக்காத பட்சம் நம்ம வாழ்க்கையில கட்டாயம் என்ன உண்டாகுதுன்னா ஒரு நெருக்கத்தை சந்திக்கிற சூழ்நிலை என்ன பண்ணுது. அப்போ சாபம் அப்படிங்கும் பொழுது எடுக்கிறதுனால இந்த இடத்துல சாபத்துக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஆஹ் இருபத்தி அஞ்சு படிங்க. அங்கே யோசுவா
யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன?
என்ன
இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவர்களை அக்கினியிலே சுட்டெரித்து கற்களினால் மூடி.
அக்னினா மூடி. அப்போ நல்லா கவனிங்க, இந்த சாபத்துல எல்லாருக்கும் ஒரு கலக்கமே வந்துருச்சாம். ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கலக்கம். சரி, ஓகே. இப்ப கர்த்தர் இதுல என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா டெத். ஹோல் குடும்பம் என்னது, செத்து மடிந்தார்கள். இப்ப அப்படியே நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்ம இப்ப புதிய ஏற்பாட்டு காலங்கள்ல இருக்கிறோம். சாபத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு, மாற்றுறாரு. இன்னைக்கு தோல்வியோ பிரச்சனையோ நெருக்கமோ வந்துட்டா ஆண்டவர் மாற்றுவாருங்கிற அறிக்கையிடுறோமா? அது தலையே போற காரியமா இருக்கட்டும், ஆண்டவர் மாற்றுவாருங்கிற அறிக்கையிடுறோமா?
நம்ம புதிய ஏற்பாட்டு காலங்களில் இருக்கிறோம். யோவான் நற்செய்தி நூலில் ஒரு விபச்சாரியை பிடிச்சு போ, அவர் எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல. போம்மா, நான் உன் பாவத்தை என்ன பண்ணிட்டேன், மன்னிச்சிட்டேன், இனி பாவம் செய்யாத. முப்பத்தெட்டு வருஷமா கிடக்கிறவனை எழுப்பிட்டு சொல்றாரு, இனி என்ன பண்ணாத, கேடு உண்டாகும்படி. அப்ப எங்கேயும் பனிஷ்மெண்ட் கொடுக்கல, மன்னிக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்மளுடைய நெருக்கங்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் வரும் பொழுது ஆண்டவர் விடுதலை தருவாருங்கிற நம்பிக்கை என்ன பண்றதில்ல, வர்றதில்ல. அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, இன்னைக்கு நீ அதே போல பாடுகள்ல இருக்கலாம், அவமானத்துல இருக்கலாம், நிந்தையில இருக்கலாம், ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் கடைபிடிங்க, ஆண்டவர் இதுலயே நம்மளை என்ன பண்ணுவாரு, மாற்றுவார். இதுலயே என்ன பண்ணுவார், தூக்கி எடுப்பார். இந்த போராட்டத்துல இருந்து கட்டாயம் என்ன பண்ணுவார், விடுவிப்பார். அப்ப அந்த எண்ணம் வரும்பொழுதே நமக்குள்ள நிறைய தோல்விகள் மாற ஆரம்பிச்சிடும், நிறைய தோல்விகள் மாற ஆரம்பிச்சிடும். ஒரு முறை ஒரு வீட்டுக்கு ப்ரேயருக்கு போயிருந்தபோது அவங்கள்ட்ட கேட்டேன், இப்போ உங்க பிஸ்னஸ்ல எப்படி போகுது? அவங்க சொன்ன ஒரு வார்த்தை எப்படி தெரியுமா, எங்களுக்கு ஆண்டவருடைய கிருபையினால ஒரு குறைவு இல்லை, ஆண்டவர் ஓட்டுறார். இல்லை எல்லா இடத்துலையும் ரொம்ப நெருக்கம், டல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே உங்க பிஸ்னஸ், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆண்டவர் நடத்துறார். அப்போ அவங்க அவங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது ஒன்றும் பெருசா இல்லை, பட் அன்னன்னைக்கு சாப்பாடு ஓடணும்னு வைங்களேன். ஆனா அவங்க வாயின் வார்த்தை தான் பெருசு. எப்படி அறிக்கையிடுறாங்க, ஆண்டவர் எங்களை என்ன பண்றாரு. அப்பந்தான் நினைச்சேன், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். எதை அறிக்கையிடுறோமோ அதை பெற்றுக்கொள்ளும், எதை மாத்தி அறிக்கையிடுறோமோ அதை சுதந்திரிக்கிறதே இல்லை. அப்ப கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய அறிக்கையிடுதல் எப்படி இருக்கணும்னா விசுவாசத்தோட இருக்கணும். ஆண்டவர் எனக்கு இதை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் எனக்கு இதை என்ன பண்ணுவார், மாற்றுவார். அது எப்பேற்பட்ட இக்கட்டா இருக்கட்டும், ஆண்டவரால கூடும். ஆண்டவர் அற்புதம் கட்டாயம் என்ன பண்ணுவார், செய்வார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சாட்சி, இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரும் பொழுது கட்டாயம் நம்ம வாழ்க்கையில என்ன உண்டாகும், ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். அப்ப நல்லா கவனிக்கணும், நம்ம கிட்ட இந்த விசுவாசத்தை என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். அந்நாட்கள்ல பனிஷ்மெண்ட், அழிவு, அந்த ஆட்களை அழித்து போனார். இன்னைக்கு வந்து அழிவு கிடையாது. ஆண்டவர் இயேசு ரத்தம் சிந்திட்டார். சாபத்தை என்ன பண்ணுவாரு, மாற்றுவார். சாபத்தை முற்றிலுமாய் அழித்து போடுவார். தரித்திரங்களை அழித்து போடுவார். கட்டுகளை உடைத்தெறிவார். போராட்டங்களை என்ன பண்ணிடுவார். ஆனா நம்ம அதை விசுவாசிக்கணும். நம்ம விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, மாற்றத்தை தருவார். அதனால இந்த நாள்ல இந்த வார்த்தையின்படி உங்களை ஆயத்தப்படுத்துங்க. எந்த சாபமும் நம்ம மேல என்ன பண்றதில்ல, தங்குறதில்ல. அதை ஜெபம் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ஜெயம் எடுக்க கர்த்தர் என்ன பண்ணுவார், உதவி செய்வார். இந்த வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.